அனைவருக்கும் என் வணக்கங்கள். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதையின் தலைப்பு முயலும் ஆமையும். இத்தலைப்பை கேட்டவுடனே இது எல்லாருக்கும் தெரிந்த கதைதானே என்று நமக்கு தோன்றும். ஆனால் இதனை இறுதி வரை கேட்டால் மட்டுமே இதில் உள்ள மாறுபாட்டினை நாம் அறிய முடியும். நான் முதலில் கூறியவாறு இந்த முயல் ஆமை கதையை நாம் நான்கு பாகங்களாக பிரித்து கொள்ளலாம். முதல் பாகம் நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அதாவது ஒரு காட்டில் முயல், ஆமை மற்றும் எல்லா மிருகங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கும். அதில் முயல் ஆமையிடம் சென்று போட்டிக்கு அழைக்கும். தன் மீது கொண்ட அதீத நம்பிக்கையின் பேரில் அது நடுவழியில் உறங்கிவிடும். நிதானமும் விடாமுயற்சியும் கொண்ட அந்த ஆமை இறுதியில் ஜெயித்துவிடும். இக்கதையின் மூலம் நாம் அறிய வரும் கருத்து, நிதானமும் விடாமுயற்சியும் இருந்தால் நாம் எவ்வித தடையும் தாண்டி நம் வாழ்வில் ஜெயித்து விடலாம். அடுத்த பாகம் என்னவென்றால், ஆமையிடம் தோற்று போன முயலானது எப்படியும் நாம் இம்முறை ஜெயித்துவிட வேண்டும் என்ற அதீத நம்பிக்கையின் பேரில் ஆமையிடம் மறுபடியும் சென்று போட்டிக்கு அழைக்கும். இம்முறை அந்த முயலானது தன் கவனத்தை எதிலேயும் சிதறவிடாமல் மிகவும் கவனமாகவும் தன் முழு உழைப்பையும் விடாமுயற்சியையும் அளித்து எல்லைக்கோட்டை அடைந்துவிடும், வெற்றி பெற்று விடும். இதனால் நாம் என்ன கருத்து தெரிந்து கொள்கிறோம் என்றால், விடாமுயற்சியும் உழைப்பும் நாம் எதிலே அளிக்கிறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக நிறைவேறும். சென்ற முறை தோற்ற ஆமையானது இம்முறை முயலை போட்டிக்கு அழைத்தது. முயலிடம் இம்முறை நாம் வேறு வழியாக சென்று எல்லைக்கோட்டை அடையலாம் என்று கூறியது. முயலும் ஒப்புக்கொண்டது. முயல் எப்பொழுதும் போல் வேகமாக ஓடத் தொடங்கியது. ஆனால் போகும் வழியின் நடுவில் ஒரு நதி இருந்தது. அதனால் நதியை கடக்க முடியாமல் அது அங்கேயே நின்றது. அதன் பின்னால் வந்த ஆமையானது மிகவும் மெதுவாக வந்து அழகாக அந்த நதியை நீந்தி எல்லைக்கோட்டை அடைந்து வெற்றி பெற்றது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் கருத்து என்னவென்றால், எவன் ஒருவன் அவன் பலத்தையும் பலவீனத்தையும் அறிகின்றானோ அவன் எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் அடைந்துவிட முடியும். இறுதியாக நாம் நான்காம் பாகத்தை அடைந்து விட்டோம். இம்முறை முயல், ஆமை இவ்விரு மிருகங்களும் அதனதன் பலம் மற்றும் பலவீனத்தை உணர்ந்து ஓர் ஒப்பந்தம் மேற்கொண்டது.
இனி இந்த போட்டியை இவ்விரு மிருகங்களும் சேர்ந்தே செயல்பட வேண்டும் என்ற ஒப்பந்தம்தான் அது. அதன்படி நிலப்பரப்பில் முயல் ஆமையையும் நீர்ப்பரப்பில் ஆமை முயலையும் சுமந்து கொண்டு எல்லைக்கோட்டை மிக மிக விரைவாக அடைந்தன. ஆகவே இந்த நான்காம் பாகம் மூலம் நாம் அறியும் கருத்து என்னவென்றால், நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் எந்த ஒரு கடின வேலையாக இருந்தாலும் அதை எளிதில் முடிக்க முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க.